ஜெய சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 9/12/2025. சூரிய உதயம் காலை 6:24, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி இரவு 8:41 வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் பூசம் காலை 8:55 வரை, பின்பு ஆயில்யம். யோகம் ஐந்திரம் இரவு 8:23, பின்பு வைதிருதி யோகம். கரணம் கௌளவம் காலை 9:16 வரை, பின்பு தைதுல கரணம் இரவு 8:41 வரை, பின்பு கரசை கரணம். இன்று சித்தயோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் மூலம் காலை 8:55 வரை, பின்பு பூராடம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி.